ஹே டைட்டன்ஸ், நம்ம எல்லாருக்கும் மூன்ல ஃபர்ஸ்ட் லேண்ட் ஆனவர் யாருன்னு தெரியும். ஆனா யார் ராக்கெட்ஸ் பத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திங்க் பண்ணாங்கன்னு தெரியுமா? இப்போ நம்ம ஹியூமன்ஸையே ஸ்பேஸுக்கு அனுப்புறோம். இதுக்கெல்லாம் ஆனா போட்டவர் யாருன்னு தெரியுமா? Meet Mister Konstantin Tsiolkovsky, the father of cosmonautics. இவருக்கு சின்ன வயசுலேயே காது கேட்காம போச்சு. ஆனா அது அவரோட கனவை என்னைக்கும் ஸ்டாப் பண்ணதில்லை. பல வருஷங்களுக்கு முன்னாடியே அவர் ஸ்பேஸ் டிராவல் பத்தின மொத்த ப்ளூ பிரிண்ட்டையும் இமேஜின் பண்ணிட்டாரு. இதெல்லாம் பத்தி யோசிச்ச ஃபர்ஸ்ட் ஹியூமனே இவர் தான் சொல்றாங்க. Liquid fuel rockets, multi stage launchers, space escalator, space chute, escape velocity, space station, just everything about space. And 1903லேயே இவர் ராக்கெட் ஈக்குவேஷனை டிரைவ் பண்ணிட்டாரு. அதை நம்ம இப்போவும் யூஸ் பண்றோம். இவர் சொன்னாரு, பூமி மனித குலத்தின் தொட்டில், ஆனால் நாம் எப்பொழுதும் தொட்டிலிலேயே இருந்துவிட முடியாது. Thanks to him. இவர் இல்லாட்டி மூன் லேண்டிங் இல்ல, எலான் மஸ்க் இல்ல, அப்புறம் Katy Perry kissing Earth after her so called space ட்ரிப்பும் கண்டிப்பா இல்ல. அடுத்த வாரம் கனவு காண்றதை நிறுத்திட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன்ல இறங்கினவரை பத்தி பார்ப்போம். Stay tuned. இது டைம் டிராவல் டியூஸ்டே. எல்லா டியூஸ்டேவும் சாட்டர்ன் we space அகாடமில மட்டும். இது மாதிரி வீடியோஸ் பார்க்க ஃபாலோ பண்ணுங்க.
Saturn V, Saturn V.